வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் மரு maruthur anaikattu. நான் யாருக்குனே மொதல் பாட்டு நான் போட்டேன், அதோட தொடர்ச்சி தான். நம்ம அந்த மறுகால் பாயிற இடத்துக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் மருதூர் அணைக்கட்டில். நம்மளோட சேனல் பெயர் பஞ்சபூதங்கள் நம் உலகம். கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆல் பட்டனை மறக்காமல் கொடுத்துருங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம யாருனே மொதல் பாட்டில் நம்ம போட்டாச்சு, இது செகண்ட் பார்ட்டு தான். நம்ம வந்து அந்த அணைக்கட்டு, நம்ம அதாவது maruthur anaikattu திருநெல்வேலியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருபது நிமிஷம் பயணத்தில் இந்த அணைக்கட்டுக்கு வந்துடலாம். நம்ம இப்போ இந்த மறுகால் பாயிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து மறுகால் பாயும். அந்த ஒரு அமைப்பில் அவங்க கட்டியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு காட்சி. தண்ணி வரும்போது நீங்கள் நிறையா தண்ணி வரும்போது நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். ஃபேமிலியோடு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்ம இப்போ அதில் தான் கீழே இறங்குறோம். இறங்கி அந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட நாலாயிரம் அடி, ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தை வந்து நம்ம இது வழியாக நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் மொதல் பாட்டில் நான் போட்டுட்டேன். இப்போ நம்ம நீளமாக நம்ம கிராஸ் பண்ணி தான் போகிறோம். இந்த நீளத்தை நாலாயிரம் அடி நீளம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போகணும். எப்படி பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு பாயுது பாருங்கள். இப்போ இந்த சைடு வந்து தண்ணி பாய்ஞ்சி அந்த பக்கம் போகுது. இந்த பக்கம் ஆழமான பகுதி, கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போயிட்டுருக்கேன். எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு நான் காமிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இந்த மக்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த நாலாயிரம் அடி நீளம், அதாவது ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அணைக்கட்டை நம்ம எல்லா அணைக்கட்டும் நம்ம பார்க்க முடியாது. இந்த சிறிய அணைக்கட்டை நம்ம பார்க்க முடிகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இப்போ தண்ணி நல்லா வந்திருக்கு. அதனால் வந்து தண்ணி வந்துட்டு இருக்கும்போது மறுகால் பாயுது. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்போவே வந்து அந்த அணையை இந்த பாண்டிய மன்னர்கள் வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. நானே இங்கே வந்து வீடியோ எடுக்கும்போது நமக்கு தண்ணி வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். கண்டிப்பாக இங்கே தண்ணி நிறையா தான் போயிட்டுருக்குது. நம்மளுக்கு ஒரு அருமையான வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து கவனமாக. இதுக்கப்புறம் அந்த கல் இல்லை, இதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த பக்கம் அந்த கல்லை பிடிக்கிறது கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப்பாகி போனால் கூட நம்ம அந்த சைடு மொத்தமாக கீழே விழுந்துருவோம். சரி, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போயிட்டுருக்கோம். இந்த மீன்லாம் அப்படி துள்ளி குதிக்கிறத நம்ம வந்து கீழே நம்ம பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு காட்சி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம அந்த கல்லை கல்லுக்கிட்ட போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனமாக போய்க்கலாம். அப் கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா. எப்படி பாஞ்சு போகுது பாருங்கள் தண்ணியெல்லாம். ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு காட்சி.
உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுமே உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எல்லோருமே இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வுகள் தான் நம்ம எடுத்து போட்டிருப்போம். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலுமே நான் அதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். maruthur anaikattu கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாம் ஆண்டு போல் இந்த அணைக்கட்டை நம்ம கட்டியிருக்காங்க. இது இது இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு சிறிய ஒரு வரலாறு இருக்குது. அப்போ என்னென்னா, இந்த இந்த பகுதியில் ஒரு ஒரு குறுநில மன்னர் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு பாண்டிய மன்னர், ஒரு சிறிய மன்னர் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து இந்த பக்கத்தில் செல்வ செழிப்பான ஊர் தான் நம்ம திருநெல்வேலி. அதாவது ஐந்து நிலங்களை கொண்ட ஊர் தான் திருநெல்வேலி. செல்வ செழிப்பாக தான் இருக்கும். அப்போ தண்ணி மழைகள்லாம் நல்லா பெஞ்சிட்ருக்கும். அப்போ தண்ணி நிறையா வந்து இந்த பகுதியில் வந்து வயல் நிலங்கள்லாம் வந்து அப்படி அழிச்சிட்டு போயிடும். அதனால் பார்த்தாரு. அப்போ ஊர் மக்களுக்கு வந்து ஒரு தண்டாரம் போட்டு அறிவிச்சார். அப்படின்னா, இந்த ஊரில் இந்த இடத்துல நீங்கள் வந்து யார் அணை கட்டுறாங்களோ அவங்களுக்கு என்னோட இரண்டு பெண்களையும் வந்து நான் மணம் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அங்கே பாருங்கள், நம்ம இப்போ அந்த இந்த இடத்த நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், கிராஸ் பண்ணதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த காலை வச்சு ஏறதுக்கு எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்துலேயே. வேறு லெவலில் பாருங்கள். அப்படி இப்படி ஏறி நம்ம இப்போ அந்த பக்கம் போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து மறுகால் பாயிற இடத்த நமக்கு ஒரு ஓரளவுக்கு நம்ம மெதுவாக கிராஸ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி அப்படியே போகுது பாருங்கள். உண்மைக்குமே வேறு லெவலுங்க. நீங்கள் இதை வந்து இங்கே வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும். மதியம் கிட்டத்தட்ட ஒரு மணி இப்போ வந்து ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிட்டு. நம்ம திருப்பி அந்த அந்த அங்கே போயிட்டு நம்ம திருப்பி வரும்போது இங்கே குளி இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்ம இருந்தாலும் நம்ம போயிட்டு வருவோம். ஏன்னா நான் உங்களுக்கு நான் காமிக்கணும் அந்த இடத்த, அதாவது இதோட நீளத்தை காமிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன்ல, ஒரு இந்த என்னோடய இரண்டு பெண்களையுமே யார் இங்கே வந்து இந்த அணையை கட்டி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னோடய இரண்டு பெண்களையும் நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசர் சொல்லிடுவார், அந்த மன்னர். உடனே ஒரு ஒரு ரிஷி ஒரு ரிஷி அதாவது அந்த முனிவர் வந்து அதை கேட்டுட்டு நான் க நான் கட்டி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே நாள் நைட்டில் வந்து இந்த அணையை வந்து கட்டி முடிச்சிருவார். அதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூதம் கட்டி அணைன்னு சொல்லி நிறையா அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த அணையும் அந்த ரிஷி வந்து அந்த முனிவர் வந்து பூதத்தை வச்சு கட்டி முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு. உடனே அடுத்த நாள் வந்து நான் அந்த மாதிரி நான் அணையை கட்டி முடிச்சிட்டேன், எனக்கு உங்கள் ரெண்டு பெண்களையும் கல்யாணம் முடிச்சு தாங்க அப்படிங்கிபாரு. உடனே அவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவாங்க, ஒரே நாள் நைட்டில் எப்படி கட்டி முடித்தார் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அந்த அரசரும் வந்து அந்த மன்னரும் ரெண்டு பெண்களையுமே வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாரு. அந்த கல்யாணம் முடிஞ்சதில் வந்து அவருடைய ரெண்டு பெண்களுக்குமே வந்து விருப்பம் இருக்காது. உடனே இந்த இடத்துல அந்த ரெண்டு பெண்களுமே வந்து சு அவங்க இறந்துருவாங்க, அவங்க உயிரை வந்து மாய்ச்சிருவாங்க. அந்த இடம் தான் இந்த இடம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா அந்த கோவில் தான்.
மருதவள்ளி குமுதவள்ளிங்கிற மாதிரி அந்த ரெண்டு பேருமே இப்போ அவங்கள தெய்வமாக இங்கே வணங்கிட்டு இருக்காங்க. இதோட ஒரு சின்ன வரலாறு தான் இந்த அணைக்கட்டோட வரலாறு. அதனால் இது வந்து பூதம் கட்டிய அணைன்னு சொல்லுவாங்க, பாம்பு அணைன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு நான் அடுத்த பாட்டில் நான் அடுத்த விஷயங்கள் நிறையா சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறு அடியை நோக்கி போயிட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.